அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
ஆத்மா வணக்கம் ஐயா.
சொல்லுமா.
கோத்திரம் கோத்திரம்ன்றோம், விஷ்ணு கோத்திரம் சிவ கோத்திரம், ஒரு ஒரு கோத்திரமா சொல்றாங்க.
ஆமா ஆமா, முனீஸ்வரன் கோத்திரம், காட்டேரி கோத்திரம், பிசாசு கோத்திரம்.
அது அது நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்டா கோத்திரம்னா என்னன்னு கேட்டோம்.
ஆ சரி.
கேட்டா அவங்க சொல்றாங்க நம்ம ஆதி காலத்துல இருந்து வருது அந்த கோத்திரம்னு, எனக்கு கூட தெரியாது அப்படின்றாங்க.
ஆதி காலத்துல பொம்பளை ஜாக்கெட்டே போடாத உட்காந்துருந்தா அப்ப கோத்திரம் கும்பிட்டு இருந்தா. இப்ப பொம்பளைங்க எல்லாம் கட்பா கட்பாடி போட்டாலும் ஆயாலாம் ஜாக்கெட்டே போடுது. ஆதி காலத்தை எடுக்கலாமா? இந்த காலத்துல எடுக்கணும். முன்னெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு போச்சுன்னா பெரியவங்க இப்போ ஒரு பேரன் பேத்தி புள்ள மருமக வந்துச்சுன்னா ஜாக்கெட் போட மாட்டாங்க இல்லையா? புடவையை கொசவனை வச்சு கட்ட மாட்டாங்க. ஆனா இப்ப அறுபது வயசு கேள்வி கட்பாடி போட்டுங்களா ஜாக்கெட் போட்டுன்னு வருது. அப்புறம் ஆதி காலத்தை யோசிக்கலாமா? இந்த காலத்துல யோசிக்கணும். இது எப்படிமா நியாயம்?
எதுனா அது அதுக்குன்னு
ஏதாவது நம்ம செய்யறது சரின்னு சொல்றதுக்கு ஆதியை வச்சுக்கணும். ஆனா இப்ப நீ செய்யறது சரியில்லைன்னா தப்பா போயிடும்.
எதுனா காரணம் இருக்குமா?
ஒரு கோத்திரமும் கிடையாதுமா, ஒரே ஒரு கோத்திரம் மனித கோத்திரம், அவ்வளவுதான்.
காரணம் இருக்குமா? ம்.
அடுத்தது கடவுள் கோத்திரம். இதுல விஷ்ணு கோத்திரம், சிவ கோத்திரம், அம்பாள் கோத்திரம், முனேஸ்வரன் கோத்திரம், காட்டேரி கோத்திரம்லாம் மனுஷன் கற்பனையில வச்சுக்கினது.
ம். ம்.
இதுக்கு என்னன்னா, இப்போ ஒரு திமுக காரன் இருக்கிறான், ஒருத்தன் போவான் ரோட்ல, ஒரு யார் போ திமுக இருப்பா அவரு அப்படின்னு. இன்னொருத்தன் போவான், ஐயோ ஒரு காங்கிரஸ்காரப்பா. இப்ப அந்தந்த கட்சியில இருந்த சொல்லல, அந்த மாதிரி இந்த நாமம் போட்டுக்கினா விஷ்ணு கோத்திரம், பட்டை போட்டுனா சிவ கோத்திரம், இது எதுவுமே போடாது போனா முனேஸ்வர கோத்திரமா ஆயிடுது.
விஷ்ணு கோத்திரம் இருக்கிறவங்க சிவ கோத்திரத்துல பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குதாமாமா?
ஐயரு நீ என்ன பொண்ணு எடுக்க கூடாதுன்ற வேதம் தெரிஞ்ச ஐயரை பெருமா கோயில்ல இருக்கிறவன் சிவன் கோயிலுக்கு போக மாட்டான்.
ம்.
சாமி ஒண்ணுதாண்டான்னு உணர மாட்டேன்றான். இது ஒரு வழிபாடு, அது ஒரு வழிபாடு. கடவுள் ஒண்ணுதான், கடவுள்ல வேற்றுமையே கிடையாது, நம்ம மனசுல தான் வேற்றுமை இருக்குது அப்படின்னு அவனே உணர மாட்டேன்றான். அப்புறம் சிவகோத்திரம் இந்த கோத்திரம் நடக்குது, ஈத்துன்னு போறானே அவன் சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் பாக்குறானே பாக்குறானே ஈத்துன்னு போய் தாலி கேட்டு அவன் தான் பதினஞ்சு புள்ள பெற்று வச்சுக்கிறான். இந்த விஷ்ணு கோத்திரம் சுடு இந்த கோத்திரம் பார்த்து ஒண்ணு குழந்தை இல்லாத டாக்டர் கிட்ட ஒரு லட்சக்கணக்கில் கொட்டின்னு இருக்கிறான். மனுஷனுடைய மனமா மனத்தை சீர் பண்ணாவே கோத்திரமும் கிடையாது குலமும் கிடையாது. மனித கோத்திரம் ஒண்ணுதான், கடவுள் கோத்திரம் ஒண்ணுதான். இல்ல வேற்றுமையே கிடையாதும்மா. பழ போன அந்த மனசு கண்டதை யோசித்து யோசித்து குப்பை கூழ எல்லாத்தையும் வாரி வச்சுக்குது. ஆதியில பயம்புத்தி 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 வச்சுட்டான். அதே பயத்துல வட்ட வந்த வம்சத்தை கூட சொல்லிட்டான். இப்ப இந்த உபதேசங்கள்லாம் வாங்கக்கூடாது. வாங்கினா காட்டுக்கு போடுவான். எவன் காட்டுக்கு போவான்? பொண்டாட்டியை விட்டு கடவுளை ஒன்னா விட்டுடுவான், பொண்டாட்டியை விடுவானா?
விட மாட்டாங்க.
இதை வந்து விட்டா நீ காட்டுக்கு போயிடுவேன்னு பயமுத்தி வச்சுட்டான். அப்போ காரணம் என்னன்னா, ஆதியில இந்த ஆண் தெய்வீகத்துல போனோன்னா அவன் வந்து ஊருக்குள்ள கிடையாது, ஆசிரமங்கள்ல காட்டுக்குள்ளதான் இருக்கும். அந்த காட்டுக்குள்ள உன்னை எத்தனை போய் விட்டா பன்னெண்டு வருஷம் நீ அங்கதான் இருக்கணும், வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. அப்ப அந்த பன்னெண்டு வருஷம் அந்த குருவுக்கு பணிவிட செய்து அந்த கடவுள் வழிபாடை பண்ணும்போது உனக்கு பாசமெல்லாம் அறுந்து போயிடும். அப்ப மனசு இருக்காது. அப்ப ஊருக்குள்ள வந்தீங்கனால வேற்றுமையே தெரியாது. வேற்றுமையே தெரியாத போது இப்படி காட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு அப்போ வச்சுட்டாங்க. இப்போதைக்கு முடியுமா?
முடியாது.
சாத்தியமே கிடையாது. ஆதிசங்கரரு பன்னெண்டு வருஷம் காலடியில் இருந்தார் கேரளாவில். பன்னெண்டு வருஷம் குருகுலத்தில் இருந்தார். பன்னெண்டாவது வருஷம் அவர் வந்தார். அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு அதே பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவன் எவனுமே வரல. அவர் ஒண்டி தூக்கி போட்டுன்னு போய் பொறிக்கிறார் அவங்க அம்மாவை. மனுஷன் மனசை சீர் பண்ணலமா, அதனால இந்த மாதிரி விளைவுகள் எல்லாம். மனுஷனாச்சே, ஒரு மிருகம் கூட ஒண்ணு செத்து போச்சுன்னாக்கா அந்த ஒரு நாளைக்கு அதை சுத்தி சுத்தி வந்து அழுவுது. ஆனா இந்த பாழா போன மனுஷனுக்கு மனசை வச்சுன்னு கூட அந்த மிருகத்துக்கு இருக்கிற பக்குவம் கூட அந்த மனுஷனுக்கு இல்லாதக்கிறான். அவன் செத்து போட்டான் நமக்கு என்ன, இவன் செத்து போட்டான் நமக்கு என்ன, ஒரு உயிர் போச்சே, ஒரு உயிர் பிரிஞ்சுதே, இந்த துன்பம் எவ்வளவு போ. ஒருத்தனை ஒருத்தன் கத்தியத்தை குத்துறான். சரி, குத்தனவன் செத்து போயிட்டான், குத்தனவன் குடும்பம் கெட்டு போச்சு. உன் குடும்பம் நான் ஓஹோ நான் வாழ போ, நீ ஜெயிலுக்கு போனாலும் உன் குடும்பம் கெடதானடா போகுது.
ம்.
அவனும் வாழல நீ வாழல, இன்னும் இதுல பயனு கண்ட நீ.
ஒண்ணு
சிந்திச்சு பாருங்க. ஒருத்தரை ஒருத்தர் கொன்னு என்ன பயன்? ஒருத்தரை ஒருத்தர் முடிஞ்சா வாழ வைக்கலாம், முடியலையா விலகி நின்னுடலாம். அழிச்சு யார் அழிச்சும் யாரும் வாழ்ந்தது இங்க சரித்திரமே கிடையாது. பெரிய பெரிய மன்னர்லாம் ஒரு மன்னரை ஒரு மன்னர் அழிச்சுக்கணும் வாழ்ந்தான். எவன் நின்னா இங்க? எல்லாரும் ஒரு நாள் போய் தான் ஆகணும். மனித வாழ்வு பிறந்ததுல இருந்து இறக்கிற வரைக்கும் நன்மையை செய்ததுனால தான் நான் சொல்றேன், மனுஷன்றவன் கொடுத்து வாழற, மிருகன்றது எடுத்து வாழறதுன்னு. கொடுத்து வாழ தெரிஞ்சதுன்னாவே அவன் மனம் பக்குவப்பட்டதுன்னு அர்த்தம். எடுத்து வாழ தெரிஞ்சதுனாவே அவன் மனம் மிருகத்தனமா போதும்னு அர்த்தம். யார் ஆயிடுச்சும் யாரும் இங்க நிரந்தரமா வாழ போறதில்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் கெட்டு போக கூடாது. நான் எல்லாரும் சொல்லுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நீ நல்லா இரு முதல்ல, நாலு பேருக்கு நல்லது செய். நாலு பேர் நல்லா இருக்கணும், நீ கெட்டு போடாத. என்னுடைய பாலிசி தான். அதனால அதெல்லாம் ஒரு கோத்திரமும் கிடையாது. இன்னும் இருக்கிற பிள்ளைக்கு நல்ல கோத்திரமா பார்த்து, சிவகோத்திரம் பார்த்து, இல்லை பெருமாள் கோத்திரம் பார்த்து கட்டி நீனா குழந்தை குட்டி இல்லாத போட போகுது.
ஐயா.
என் கோத்திரம் பார்த்து கட்டிக்க போ.
ஐயா, தாய் தகப்பனை வேதனை பட வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்மா,
நம்ம எங்கன்னா வெளியூருக்கு எங்கன்னா போனோம்னா இப்போ யமகண்டம் இருக்குது, ராகு காலம் இருக்குது, போகக்கூடாதுன்னுவாங்க. நம்ம அவங்களையும் மீறி நம்ம போறோம். போகும்போது அவங்க வேதனைப்படுறாங்க. அந்த வேதனை நம்மளுக்கு எப்படிங்க?
ஒன்னே சேராது. ஏன்னா கடவுள் படைத்த உலகம் இது. மனிதனால் படைக்க முடியாது, விஞ்ஞானத்தால் படைக்க முடியாது, யாராலையும் படைக்க முடியாது. கடவுள் படைத்த வேதத்தில் கிரகங்களும் கடவுள் படைத்தது. அந்த கிரகம் சுற்றி வர்றதுதான் யமகண்டம், ராகுகாலம், குளிகை இதெல்லாம். ஆனால் யமகண்டம் ராகுகாலம் வந்துச்சு, ஊரில் போகிற ட்ரெயின் பஸ் எல்லாம் நிறுத்திருப்பா, ராகுகாலத்தில் யாரும் எடுக்காதீங்க போக வண்டின்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஓடாதி ஆகுது, நிற்காதி ஆகுது, ஜனம் ஏறாதி ஆகுது. இது நம்ம மனசே நமக்கு தடையாக மாறுது. ஐயோ ராகுகாலத்தில் போவாங்க, கல்லி சிரிச்சுப்பா, காலில் ரத்தம் வச்சுப்பாங்க, அப்போ சொன்னாங்கப்பா அப்படின்னு. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுளை நம்புறவனுக்கு எந்த காலமும் கிடையாது.
அவங்க வேதனைப்படுறாங்கய்யா, அதனால நம்மளுக்கு
ஒரு வேதனையும் அது தேவையற்ற வேதனை. அது காரணம் என்னன்னா, இப்படி பேசி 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 அவங்க மனசுல ஊறி போறது தான்.
ம் ம்
ராகு காலத்துல போகக்கூடாது, யமகண்டத்துல போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஊறி போறதால போகும்போது அதுக்கு நம்ம சொல்றோம் மீறி போறாங்களே அப்படின்ற, அதனால ஒரு பாதிப்பும் கிடையாது.
ம் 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 வெளியே போகும்போது எதுனா அடிபட்டுச்சுன்னா அவங்க எதுனா தவறு செஞ்சா மாதிரிங்களா?
ஆமா, வெளியே போனப்ப ஐயப்பன் கோயிலுக்கு போனாங்க, ஐயப்பன் கோயில் எரிஞ்சு வந்து ஒரு இருபது பேர் செத்து போட்டாங்க.
தவறு தவறு செஞ்சா
அவங்க எல்லாம் பாவம் பண்ணிட்டவங்களா? பயணிக்கு நடந்து போனான், போன பஸ்ஸுக்கார அடிச்சு தூக்கிட்டான் பத்து பேர் பதினஞ்சு பேரை, அவங்கெல்லாம் பாவம் பண்ணாங்க, மீதி பேர்ல புண்ணியம் பண்ணோன்னா. விபத்துகளுக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பயனே கிடையாது, தொடர்பே கிடையாது.
ம்
உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம்
ஆனால் உன் நம்பிக்கை கடவுள் மேல இருக்கணும். இது மேலெல்லாம் நம்பினீன்னா இதெல்லாம் வரும்.
ம்.
கடவுள் இருக்கிறான், என்னை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் அவனுக்கு தான் இருக்குது, வேற எதுவுமே என்னை ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு நினைச்சிட்டீன்னா உனக்கு எதுவுமே வராது.
ம்.
இப்போ ஒரு கோவிலுக்கு போற, கோவிலுக்கு ஏன் போற? அங்க சாமி இருக்குதுன்ற நினைப்பு வந்ததால் தானே கோயிலுக்கு போற.
ஆமாங்க ஐயா.
அங்க சாமி இல்லை கல் இருக்குதுன்னு நினைச்சீன்னா கோயிலுக்கு போவியா?
ஆமாம்.
போக மாட்டேன். அப்போ சாமி இருக்குதுன்னா அங்க சாமி இருக்குது.
ம். ம்.
ஒரு ரோட்ல போற, பேய் இருக்குது அங்க.
ம்.
பேய் இல்லை அப்படின்ட்டு போனா அந்த பேய் உனக்கு ஒண்ணும் பண்ணாது, உங்ககிட்ட வராது, உனக்கு தெரியாது.
ம்.
ஐயோ நான் போறேன் அங்க பேய் இருக்குமோ பிசாசு இருக்குமோ பூதம் இருக்குமோன்னு நினைச்சுக்கின்னு போனீங்கன்னா பேய் வந்து எதிர நிற்கும்.
ம்.
அப்ப இது எல்லாத்துக்குமே காரணமான பொருள் மனம்.
மனசு.
இந்த மனம் சீர்பட்டு போச்சுன்னா எதுவுமே இல்லை, கடவுளை தவிர வேற ஒண்ணும் இல்லை, மீதி எல்லாம் கற்பனை தான் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா இந்த பேச்சுக்கே இடம் இல்லை.
கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அந்த சித்தர்களுக்கு இருக்கிற சக்தி அவர்களுடைய சீடர்களுக்கும் இருக்குமா இல்லையா? சித்தர்களுக்கு இருக்கிற சக்தி அந்த சீடர்களுக்கும் இருக்குங்களான்ற.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதும்மா.
ம்.
எத்தனையோ சித்தர்கள் இருந்தான், சீடர்கள்லாம் சித்தர்கள் ஆயிட்டாங்களா? ஆக முடியலையே.
இல்ல. ம்.
ஏன்னா சித்தர்கள் ஆகணுன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம். ஒரு ஞானியாக மாறுறது, மனுஷனாக இருக்கிறவன் ஞானியாக மாறணும்னா அவன் உலகத்தில் ஒவ்வொன்றையும் வெறுக்கணும். அப்படி வெறுத்தால்தான் அவன் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் அவனே அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் அந்த இது கிடைக்கும். ஒரு குருவை போய் வழிபடும் போது கூட அவனுக்கு முழுமை கிடைக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அதனால சித்தர்களுடைய சக்தி சீடர்களுக்கு இருக்கணும்லாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்க குருவை வழிபடுறாங்க.
ம்.
ஆனால் ஞானியினுடைய நிலை வேறு.
அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் ஒரு இது வச்சிருக்கிறாங்கல்ல.
ம். அவங்களுக்கும் ஒரு சிலை, அது அங்க சமாதியோ சிலை வச்சிருக்காங்க.
அது வச்சுப்பாங்க எல்லா ஆசிரமத்திலையும் வச்சுப்போ.
ம்.
இப்போ சில இடத்துல என்ன ஆகி போச்சுன்னா, எங்கேயாவது வீட்டில் ஒரு சண்டை போட்டுக்கிறான் ஏதோ ஒரு ஊரில்.
ம். ம்.
அவனுக்கு பிள்ளைங்களுக்கு சண்டை, பொண்டாட்டிக்கு சண்டை, சொத்து சண்டை, இந்த மாதிரி சண்டை போட்டுன்னு ஊர் விட்டு வந்துடுறான். இப்போ உங்கள் ஊர் இருக்குது, புத்தூர் இருக்குது.
ம்.
புத்தூரில் சரி எதுவும் பேசாமல் அப்படியே சுற்றினுக்கிறான். எங்கன்னா அந்த பசி நேரத்துக்கு போய் கையேந்திரான், ஏதோ ரெண்டு போடுறாங்க. யாருப்பா நீ? பேசலை. ஏன்னா யார் என்ன அவன் கேட்டு கேட்பா சொல்லுவானா, என் புள்ள வச்சான், என் பொண்டாட்டி வச்சது, சொத்து பிடிங்க நாங்கள் சொல்ல முடியுமா?
ம்.
அதனால அவன் பேசாமல் இருப்பான். அப்படியே ஒரு பத்து வருஷம் அங்கேயே சுற்றி நின்று ஏதோ சாப்பிட்டு ஜீவனம் பண்ணிட்டு ஒரு நாள் செத்து போயிடுவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவர் மௌன சாமியார், உடனே அவருக்கு ஒரு கோயில் கட்டுவீங்க, அங்கே பத்து பேர் போவான்.
ம். ம். ம்.
இது மாதிரியும் நடக்குது. உண்மையான ஞானிகளும் உண்டு. அதனால உலகம்ன்றது ரெண்டும் கலந்தது தான். அதனால சிலை யாருக்கு வைக்கிறாங்கன்றதுல அவங்க என்ன வழிபாடு பண்ணாங்கன்றது தான் முக்கியம். யாரை ஒன்னாலும் சிலை வைக்கலாம், யார் சிலை ஒன்னாலும் வச்சுக்கலாம். நீ கூட துட்டு இருந்ததுன்னா நிறைய புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எதிர்க்க ஒரு சிலை வைக்கலாம். அங்கே கை கால் கட்டுறதுல வைக்க வச்சு இல்லை, புத்தூரில் கால் கை கால் ஒன்றி இடத்துல கட்டி வச்சுக்குது இல்லை,
ஈஸ்லாபுரத்தில்.
ஆ, அந்த மாதிரி நீ கூட ரயில்வே ஸ்டேஷன் அந்த வச்சிடலாம்.
ஆ.
உன் பேர் என்ன?
ராஜேஸ்வரி.
பணம் தான்மா ஒன்றும்.
ம்.
அதனால சிலை வைக்கிறதா சிலை வைக்கலையானா வாழும்போது நீ என்ன செய்த இந்த உலகத்துக்கு, எவ்வளவு பேர் வயிறு பசியாத்தன, அதான் முக்கியம்.
ம். சரி.
நான் சாமியாருங்க, நான் பேச மாட்டேங்கன்னா இன்னும் பேசினா என்ன பேசலன்னா இருந்தான்னா செத்தா என்னடா? நீ ஒரு உருவம் இந்த உலகத்துக்கு வந்தன்னா இந்த உலகத்து உலகத்துக்கு என்ன பயன் உன்னால, அதுதான் முக்கியம்.
ம்.
இந்த உலக மக்களுக்கு நீ என்ன சொன்ன, எவ்வளவு பேர் விழிப்படைய வச்ச, எவ்வளவு பேருக்கு உண்மை தெரிய வச்ச, அதான் ஞானி. நான் பேச மாட்டேங்கன்னு உட்காந்து நீ உட்காந்து இருந்தா என்ன போனான்னா? அதனால அது மாதிரிலாம் நம்பாதீங்க.
ம். சரிங்க.
சித்தர்கள் கோயிலுக்கு போறது தப்பு கிடையாது, நல்ல விஷயம்.
ம். ம்.
ஆனா அதனால அவர் சீடரு இவர் சீடரு, அவருக்கு இருக்கிற சக்தி இருக்கும் இவருக்கு இருக்கிற சக்தி இருக்கும் அப்படிலாம் நினைச்சு போகக்கூடாது.
ம்.
நான் கடவுள் வழிபாட்டிலே சொல்றேன், இதை கொடு அதை கொடுன்னு கடவுள் வழிபாட்டில் போய் கேட்காதீங்க. கண் மூடிக்கு நில்லு, படைச்சவன் அவன் உனக்கு என்ன தரணுமோ அதை கரெக்டாக அந்த நேரத்தில் கொடுப்பான். நீ எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், பொண்ணு கல்யாணம் ஆகணும், எனக்கு வீடு வாங்கணும், வீடு பாதியில் நிற்குதுன்னு கேட்டீங்கன்னா அவர் கொளுத்துக்காரில் வந்து பூச்சி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்றேன்.
ம்.
அதனால இறைவன் அந்த பொண்ணை கண்மூடி உன்னையே நினைச்சு ஊரு, கடவுள் உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பான்.
சரி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கோம். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்னைக்கு நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.